Praise the Lord. இன்றைக்கான அழகான ஒரு நற்செய்தியை இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் நாம் கேட்போம். ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று இயேசு நாமத்தினால் விசுவாசிக்கிறேன். லூக்கா என்ற சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் 10 வியாதியஸ்தர்கள் சுகமாகிறதை பார்க்கிறோம். இந்த 10 வியாதியஸ்தர்களும் சுகமானதற்கு பிறகு மீண்டுமாய் திரும்பி வந்து தேவனிடத்தில் முகங்குப்புற விழுந்து நன்றி சொன்ன ஒரே ஒரு சமாரியன் தான். அந்த சமாரியன் நன்றி அறிதலோடு வந்து இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஸ்தோத்திரம் பண்ணி அவர் செய்த உதவிக்கு தேவனுக்கு மகிமை சேர்த்தான். ஆனால் கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்து திரும்பி அவனிடத்தில் கேட்கிற ஒரு கேள்வி, நீர் ஒருவர் மாத்திரமே திரும்பி வந்திருக்க, மீதி 9 பேர் எங்கே என்று கேட்கிறார். பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்கும். உண்மையான நன்றி உணர்வோடு இல்லாத ஒரு மனிதர்களாக இந்த பூலோகத்தில் ஜீவிப்பது அது கர்த்தருக்கேற்ற காரியமே கிடையாது. கர்த்தர் பிள்ளைங்க எப்பவுமே நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கும். அந்த நன்றி உணர்வு என்பது இருதயத்தில் இயேசு கிறிஸ்து இருந்தால் மாத்திரம்தான் வரும். இல்லாவிட்டால் அந்த நன்றி என்ற விஷயம் நாளடைவில் மறைந்து போகிற காரியமாக இருக்கும். கிறிஸ்துவின் பிள்ளைங்க எப்பவுமே எல்லா நேரத்திலையும் நன்றி உள்ள ஒரு பிள்ளைகளாக இந்த உலகத்தை ஜீவிக்க பழகி கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். இயேசு நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்த்தால் போதும், நீங்கள் ஒரு நன்றி உள்ள மனிதர்களாக இருப்பீங்க. அதனால உங்களுக்கு யாராவது உதவி செய்திருந்தால் அந்த உதவியை நினைச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இன்னொரு முறை உதவி கேட்டு அவங்க செய்யாம போனால் அது அவங்க சூழ்நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல செஞ்சாங்க, நான் நன்றியோடு இருந்தேன், ரெண்டாவது முறை கேட்ட செய்யலை, அதனால நான் அவங்களுக்கு நன்றியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதே பிரச்சனை மற்றவர்களுக்கு இருக்கும் என்று நீங்கள் கருத வேண்டும். அதுதான் கிறிஸ்துவின் வெளிப்பாடு. எப்பவுமே உங்களுக்கு செய்தாதான் நான் நன்றியோடு இருப்பேன், எனக்கு செய்யாக்காட்டி நான் நன்றி இல்லாத மனுஷனாய் மனிதனாய் மாறிவிடுவேன் என்று நீங்கள் சொல்வது அது சரியான கிறிஸ்துவின் அன்பின் வெளிப்பாடு கிடையாது. ஒரு கிறிஸ்துவனாய் இருப்பவன் நல்ல ஒரு பண்புள்ள ஒரு மனுஷனாய், நன்றியுள்ள ஒரு மனுஷனாய், அவர்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அன்புள்ள ஒரு மனுஷனாய் இந்த பூலோகத்தில் வாழும் மட்டும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இந்த மூன்றில் பெரியது அன்பு தான். அன்பு எல்லாவற்றையும் தாங்கும் சகிக்கும் என்றெல்லாம் படிக்கிறோம். ஆனால் அது செயல்பாட்டிலே காண்பிப்பது குறைவாக தான் இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம திருச்சபையில இருந்து கொண்டு அல்லது ஒரு விசுவாசியா இருந்து கொண்டு நமக்காக ஜெபம் பண்றவங்கள, நமக்காக ஜெபிக்கிறவங்கள எப்பவுமே மனசுல நினைச்சுக்கணும். அதுதான் நல்லது. அவங்களுக்கு நன்றி உணர்வு ஒரு மனுஷியாய் மனிதனாய் இந்த உலகத்துல ஜீவிக்கணும். அதை விட்டுட்டு நாம் இஷ்டத்துக்கும் வாழ்றது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். எனவே உங்களுடைய இருதயத்தில் அப்படி ஒரு பாவம் இருக்க கூடுமானால் அதை இன்றைக்கே தேவனிடத்தில் அறிக்கை செய்து, நான் என்றைக்கும் ஒரு நன்றி உள்ள மனுஷன் இந்த பூலோகத்தில் ஜீவிக்க வேண்டும் என்று அவரோடு கூட ஒப்பனை செய்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வது சால சிறந்தது. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.